TNPSC Group 4 examination clear பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்பெஷலாக இந்த மெட்டீரியலை வந்து லான்ச் பண்ணியிருக்கிறோம். எல்லாமே வந்து ஒன் மார்க்காக தான் இருக்கும். ஈஸியாக எல்லாருக்குமே புரிகிற மாதிரி இருக்கும். செலக்டடாக ஒரு 2000 கொஷின் வந்து எடுத்து கொடுத்துருக்குறோம். இதில் இந்த கொஷின்ஸை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த கொஷின்ஸை ஒரு கொஷின் விடாமல் எல்லா கொஷின்ஸும் நல்லா பார்த்துட்டு எக்ஸாம் ஹாலுக்கு போங்க, ஓகேங்களா? இதோட உங்களுக்கு வந்து NSW fire set அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கு மட்டும் அதை வந்து கொடுப்போம். ஏன்னா இந்த மெட்டீரியல் எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியம் NSW fire sets. Okay, இந்த நம்பருக்கு 8778963630, இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா வாங்கிக்கலாம். Thank you. இந்த மெட்டீரியலை நம்ம வாங்கினாலே நம்ம கிளியர் பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துடுதுங்க, ஆட்டோமேட்டிக்கலி வந்துடுது. இந்த மெட்டீரியலோட உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து தராங்க. என்ன தராங்கன்னு பார்த்தீங்கன்னா NSW fire set full practice test. நீங்கள் ஃபுல் ப்ராக்டிஸ் டெஸ்ட்டு போட்டுக்கலாம். அதில் கேட்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு கேள்வியும் ரொம்ப முக்கியமானது. இந்த டெஸ்ட்டில் உங்களால் ஒரு 180 மேலே எடுக்க முடியுது அப்படின்னா நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் ஏற்படும் அப்படிங்கிற வகையிலையும், அதே போல் குரூப் 4 டெஸ்ட் சீரீஸ்க்கான ட்ரைவ் தருவாங்க. அதில் ஒரு 2000 கொஷின் வித் ஆன்சர்ஸ் இருக்கும். நீங்கள் அதுவுமே வந்து ஃபுல் ப்ராக்டிஸ் போட்டுக்கலாம். அதே போல் 2022லேருந்து 23க்கான ட்ரைவ் தருவாங்க. அதில் ஒரு 2000 கொஷின். ஸோ அடிஷ்னலாக உங்களுக்கு இதுவே ஒரு 4K 4000 questions with answers இருக்குது. ஸோ இது நீங்கள் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? சார் நான் எதுவுமே படிக்கல அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் இதையாச்சும் நீங்கள் படிச்சுட்டு போங்க அப்படின்னு தான் நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோம்.